இளவரசன், சங்கர், கவின், இந்த மாதிரி போயிட்டே இருக்கு. எத்தனை உயிரை பலி கொடுக்கறது? எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கண்ணாவது போனோங்கிற அநியாயம். பாவங்க, பெத்த வயிறு அந்த பிள்ளையோட தாய் தகப்பன் அழறாங்க, துடிக்கிறாங்க. மனிதர்களால ஒரு ஜாதி வெறியினால நடந்த ஒரு ஆணவ கொலை. அப்ப சுர்ஜித்துக்கு என்ன தோணும்? ஓகே, நம்ம நல்லா பண்ணிட்டோம், கெத்தா வந்து ஒரு சம்பவம் செஞ்சுட்டோம், நம்ம உள்ள இருந்துட்டு வந்தா நம்மள மதிப்பாங்க. இது எங்கடா நம்ம இருக்கோம், யார் கூட வளர்றோம், யார் கூட புழங்குறோம், பயமா இருக்கு. கவினோட விஷயத்துல நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேங்க, ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்பா நான் உங்களை கேக்குறேன், உங்களுக்கு அந்த மனசாட்சியும் மனித நேயமும் செத்து போச்சா? கவின் வாழ வேண்டிய பையன். இந்த நாட்டுல சாக வேண்டியவங்க கோடி பேர் இருக்காங்க, அதையும் தாண்டி வாழவே கூடாதவங்க கோடி பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வராத இந்த சாவு இந்த பையனுக்கு வரணும் இந்த அப்படின்றது விதியா இருக்கு. ஆனா விதி கூட இல்லைங்க, இது மனிதர்களால ஒரு ஜாதி வெறியினால நடந்த ஒரு ஆணவ கொலை. ஜாதிங்கிறது எப்படி உருவாச்சு, எதுக்காக உருவாச்சு அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு மக்களுக்கு மத்தியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கறதுதான் உண்மை. இன்னைக்கும் நடக்குது. மக்கள் வளர்ந்துட்டாங்க, மாறிட்டாங்க, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, எவ்வளோ விஷயம் மாறிடுச்சு. இன்னைக்கும் இந்த மாதிரியான ஜாதி கொலைகள் நடக்குது அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இதனாலதானோ என்னமோ இந்த கொரோனா டைம்ல பாத்தீங்கன்னா பஞ்ச் பஞ்சா மனிதர்கள் இறந்துட்டு இருந்தாங்க. கடவுள் யோசிக்கிறாரு, கடவுளோ இயற்கையோ யோசிக்குது, நீ திருந்த மாட்ட, நீ மாற மாட்ட, ஆனா நான் உன்னை திருத்துறேன், உன் நினைப்புகள் எல்லாம், ஐ மீன் உன்னோட எண்ணங்கள் எல்லாம் நான் அழிக்கிறேன்னு சொல்லிதான் இந்த மாதிரி பஞ்ச் பஞ்சா ஒரு ஆஹ் ஒரு பேரழிவை நமக்கு ஏற்படுத்தி இந்த மாதிரியான நோய்கள் எல்லாம் வரவழைச்சு மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பாராபட்சம் பார்க்காம கொன்னுகிட்டு இருந்தாங்க. இது உண்மைங்க. அப்ப எந்த மேல் ஜாதிக்காரன் செத்தாலும் சரி, எந்த கீழ் ஜாதிக்காரன் செத்தாலும் சரி, ஏதோ ஒரு ஜாதிக்காரன் தான் எடுத்து போய் புதைச்சான், எரிச்சான். அன்னைக்கு யோசிச்சு பாருங்க, மேல் ஜாதிக்காரன் செத்தா மேல் ஜாதிக்காரன் தான் புதைக்கணும்னு கொரோனா டைம்ல சொல்லி இருந்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம நாடே நாரி போய் இருக்கும். அதை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் யோசிங்க. கேப்டன் வந்து ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லி இருப்பாருங்க. காசு என்னங்க காசு, செத்து போனா கூட நம்மள புதைக்கும் போது அண்ணா கொடிய கூட அறுத்து விட்டு தான் புதைப்பான்னு சொன்னாங்க. ரொம்ப சரியான வார்த்தை. ஜாதி என்னங்க ஜாதி, நீங்க எத்தனை மேல் ஜாதிக்காரங்க ரோட்ல அனாதையா கிடக்குறாங்க நான் பார்த்திருக்கேன் தெரியுமா? அதுக்கு எத்தனை கீழ் ஜாதிக்காரங்க உதவி பண்ணிருக்காங்க தெரியுமா? எத்தனை மேல் ஜாதிக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும்போதோ இல்ல வாழவே முடியாது நீ பழைக்கவே மாட்டாங்கன்னும் போதோ கீழ் ஜாதிக்காரங்க ரத்தம் கொடுத்தோம் இல்ல காப்பாத்தின விஷயங்கள்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்திருக்கேன். அப்படி இருக்கும்போது மேல் ஜாதி கீழ் ஜாதிங்கிறத ஒரு செய்யற வேலையை வச்சு நிர்ணயிக்கிறீங்க அப்படின்னா எந்த ஒரு கீழ் ஜாதிக்காரன் இல்லாமலும் மேல் ஜாதி இல்ல அப்படிங்கிறது என்னால சொல்ல முடியும். ஒரு செருப்பு தைக்கிறவன் உனக்கு கீழ் ஜாதிக்காரன்னா நீ ஒரு அழகா செருப்பு போட்டு நடக்க முடியாது. ஒரு துணி தைக்கிறவன், துணி துவைக்கிறவன் மீன்ஸ் ட்ரெஸ் வாஷ் பண்றவன் கீழ் ஜாதிக்காரன்னா நீ இன்னைக்கு வெள்ளையும் ஜல்லையுமா சுத்த முடியாது. முடி வெட்டுறவன் ஒரு கீழ் ஜாதிக்காரன்னா உன்னை நீ அழகா அலங்காரம் பண்ணிக்க முடியாது. அவ்வளோ ஏங்க மேல மடிக்கிறாங்கல்ல, அவங்க கீழ் ஜாதிக்காரங்கன்னா உங்க சாவு கூட கோலாகலமா போக முடியாதுங்கிறது தாங்க உண்மை. அப்படி எல்லா கீழ் ஜாதிக்காரனும் உங்க மேல் ஜாதிக்காரனோட ஒன்றுபட்டு தான் வாழறான். உடனே நீங்க சொல்லாதீங்க இதெல்லாமே வந்து கீழ் ஜாதிக்காரங்களா, நான் சொல்லல, நீங்க நினைச்சு வச்சுட்டு இருக்கீங்கல்ல அதை நான் சொல்றேன். இவங்க எல்லாம் கீழ் ஜாதிக்காரங்க, நாங்கெல்லாம் மேல் ஜாதிக்காரங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? சரி ஓகேங்க, உங்களுக்கு ஜாதி பைத்தியம் அப்படி இருக்கு, ஜாதி வெறி அப்படி இருக்கு, என் ஜாதியை விட்டு வேற ஜாதிக்கு நான் போக மாட்டேன், பொண்ணு தரமாட்டேன்னா ஓகே, அந்த பையனை கூப்பிட்டு பேசுங்க, அந்த பையன் கிட்ட உங்க தரப்பு நியாயத்தை சொல்லுங்க, அவன் எடுத்துக்கலையா ஒதுக்கி விட்டு போங்க. அப்படியும் கேட்கலையா உங்க வீட்டு பொண்ணை கொல்ல வேண்டியது தானே, ஏன் கொல்ல மாட்டீங்க? அப்பவும் இதே ப்ரொசீஜர் தானே. இப்ப அந்த பையனை கொன்னதுக்கு அப்புறம் எவ்வளவு ப்ரொசீஜர்ஸ், போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க, ஜெயில போடுறாங்க, அதே தானே உங்க பொண்ணை கொன்னு இருந்தாலும் அந்த ப்ரொசீஜர் தானே. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் உங்க பொண்ணை கொல்ல மாட்டீங்க? ஏன்னா ஜாதி வெறி, எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கண்ணாவது போனோங்கிற அநியாயம். பாவங்க, பெத்த வயிறு அந்த பிள்ளையோட தாய் தகப்பன் அழறாங்க, துடிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது வயிறா எரியுது. இது நான் ஒரு டிடெக்டிவா பேசல, ஒரு துப்பறிவாளனா நான் பேசல, ஒரு அம்மாவா பேசுறேன். நானும் ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா, எனக்கும் பயமா இருக்கு. என்னடா நாடு இது, எங்கடா நம்ம இருக்கோம், யார் கூட வளர் வளர்றோம், யார் கூட புழங்குறோம், பயமா இருக்கு. ஒரு ஜாதிக்காக ஒரு கொலை, அதை விட கொடுமை. நான் இந்த கவினோட விஷயத்துல நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேங்க, ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னென்ன கமெண்ட்ஸ், உன் ஜாதியில பொண்ணு இல்லையாடா, லவ் பண்ணா இப்படிதான்டா சாவு வரும் அப்படின்னு. இன்னைக்கு இதை விட அதிகமான கமெண்ட்ஸ், அதை சொல்ல முடியல என்னால, அவ்வளோ கமெண்ட்ஸ். யாருன்னு உள்ள போய் பார்த்தா இன்றைய சமுதாயத்தினர், இன்றைய தலைமுறை பீப்புள்ஸ் போட்டிருக்காங்க. நல்லா தெரியுது நாளைய சமுதாயம் ஆஹ் இளைஞர்கள் கையில்னு சொல்றது வந்து இன்னைக்கே நல்லா தெரியுது எனக்கு. ஏன்பா நான் உங்களை கேக்குறேன், உங்களுக்கு அந்த மனசாட்சியும் மனித நேயமும் செத்து போச்சா? ஒரு உயிர் செத்து கிடக்கும் போது கூட இவ்வளவு கமெண்ட்ஸ் போடுறீங்க, அப்புறம் நீங்க என்ன காலம் மாறிடுச்சு, உலகம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்க இது பண்றீங்க. நீங்க போடுற கமெண்ட்ஸ்னால இன்னும் பத்து பேரு உருவாவானே தவிர மாறாது. ஒரு உயிர் செத்து இருக்கு, அந்த குடும்பம் ப அப்படி தவிச்சிட்டு இருக்காங்க, பெத்த வயிறு பத்தி எரிஞ்சுகிட்டு இருக்கு, ஊரே அழுதுகிட்டு இருக்கு. அப்பவும் நீங்க வந்து இப்படி கமெண்ட்ஸ் போடுறீங்களே, அப்புறம் எப்படி நாட்டுல வந்து நல்லது நடக்கும், மாறும்? நல்லா யோசிச்சுக்கோங்க. இன்னைக்கு கவினுக்கு மட்டுமே நடந்தது நினைச்சுக்காதீங்க, நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு ஜாதிக்காரனுக்கு கீழ் ஜாதி தான், சரியா? உங்களுக்கு இவன் கீழ் ஜாதிக்காரனா நீங்க ஏதோ ஒரு ஜாதிக்காரனுக்கு கீழ் ஜாதிக்காரன் தானேன்றது ஏன் உங்களுக்கு தோண மாட்டேங்குது? சொசைட்டி மேல அக்கறையே கிடையாதா?
ஏதாவது நான் தவறா சொல்ல, ஒரு ஜல்லிக்கட்டு நம்ம நாட்டுல நடக்கல, பாரம்பரிய விஷயம் அது, அது நடக்கல, அது நடக்கிற வரைக்கும் நாங்க போராடுவோம்னு ஒண்ணு கூடின இளைஞர்கள் ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு, ஆணவத்தினால நடந்திருக்கு, ஜாதினால நடந்திருக்கு, இதுக்கு வந்து ஒண்ணு கூட மாட்டீங்க, ஒண்ணு கூடி ஒரு கேள்வி கேட்க மாட்டீங்க, ஒரு இது பண்ண மாட்டீங்க, மாறா வந்து அதுக்கான கமெண்ட்ஸ் வந்து இப்படி பாஸ் பண்றீங்க. அப்ப சுர்ஜித்துக்கு என்ன தோணும்? ஓகே நம்ம நல்லா பண்ணிட்டோம், கெத்தா வந்து ஒரு சம்பவம் செஞ்சுட்டோம், நம்ம உள்ள இருந்துட்டு வந்தா நம்மள மதிப்பாங்க. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு நாடு. நாடு எப்படி ஃபேம் பண்ணுது அப்படின்னா, நீ அசிங்கமா பேசி ஒரு வீடியோ போடுறியா, நீ தப்பு செஞ்சு ஒரு வீடியோ போடுறியா, ஒரு கொலை பண்ணி ஒரு வீடியோ போடுறியா, பப்ளிசிட்டி ஆயிடுது. சோ நமக்கு ஒரு இது கிடைச்சிடுது. அது வாழ்க்கை கிடையாது. பின்னாடி சுர்ஜித் யோசிக்கும் போது ச்சே நம்ம எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்கோம், நம்ம வாழ்க்கை போயிடுச்சேன்னு யோசிப்பான். சொல்ற நீங்க யாரும் கூட வரமாட்டீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. சுர்ஜித் வந்து கவினோட குடும்பத்துக்கு கெட்டது செஞ்சாரோ இல்லையோ, அவங்களோட குடும்பத்துக்கே அவர் கெட்டதுதான் செஞ்சிருக்காரு. பெரிய அவமானத்தை உண்டு பண்ணியிருக்காரு, பெரிய அசி. இன்னைக்கு அந்த குடும்பம் வந்து இவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றதுக்குன்னா அதுக்கு யார் காரணம்? சுர்ஜித் காரணம். சுர்ஜித்துக்கு இந்த மாதிரி நீங்க பண்ற, நீங்க உங்களை மாதிரி ஆன ஆட்கள் சப்போர்ட் பண்றது காரணம். பண்ணாதீங்கப்பா. பிரச்சனைகள் நாட்டுல நிறைய இருக்கு, நாளைக்கு உங்க வீட்டுக்கு நடக்கும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போகும்போதோ ஒரு லவ் அஃபயர்ல போகும்போதோ தயவு செஞ்சு உங்களுக்கு தெரியும் உங்க பேரண்ட்ஸ் யாரு, உங்க சிச்சுவேஷன் என்ன, இது நடக்குமா நடக்காதான்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்துல எமோஷனலா யாரோடையும் கனெக்ட் ஆகாதீங்க. இந்த விஷயத்தை என்னால கடைசி வரையும் கொண்டு போக முடியும், என்னால போராட முடியும், இப்படி எல்லாம் நடக்காம என்னால பாத்துக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மட்டும் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள போங்க, எமோஷனலா கனெக்ட் ஆகுங்க. ஏன்னா நீங்க பண்ற தவறுனால இந்த மாதிரியான பலிகள் அதிகமாயிட்டே இருக்கு. இளவரசன், சங்கர், கவின், இந்த மாதிரி போயிட்டே இருக்கு. எத்தனை உயிரை பலி கொடுக்கறது? அந்த தகப்பன் சொல்றான், எனக்கு நிதி வேணாம் நீதி வேணும்னு கேக்குறான். அவரோட போய் நீங்க கை கோர்த்து நிக்காம கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க. அது நிஜமாவே வந்து மனசு வந்து வலிக்குது. ஆனா ஒண்ணு கிளியரா தெரியுது, ஒரு படத்துல சொல்லுவாங்க, அது எங்க காலத்து படத்துல பூமாதேவி சிரிக்க போறா, எல்லாரும் உள்ள போ போறோம்னு சொல்றாங்க, சொல்லுவான் அந்த படத்துல. ஆனா கண்டிப்பா அதான் நடக்க போகுது. நம்ம எல்லாரும் அழியறது நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படியே டே பை டே தெரியுது. ஏன் அப்படின்னா ஆஹ் அவ்வளோ அநியாயங்கள் நடக்குது, அவ்வளோ அக்கிரமங்கள் நடக்குது. அதனால இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது ஜாதிய வச்சு நடந்தது அப்படிங்கிறது இந்த கவினோட நிக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு இன்றைய தலைமுறை பீப்புள்ஸ் வந்து போராடுங்க. எந்தெந்த விஷயத்துக்கு போராடணுமோ அதுக்கு போராட மாட்டீங்க, எந்தெந்த விஷயத்துக்கு போராடக்கூடாதோ அதுக்கெல்லாம் கை கோர்த்துட்டு போராடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இதுல ஒரு நல்ல விஷயமா நான் யோசிச்சது என்ன அப்படின்னா, சுபாஷினி வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டாங்க.
சரி, நல்லா வெளியிட்டு இருக்காங்களே, நல்லாதான் இருக்கும், ஏதோ மனசு கஷ்டப்பட்டு பேசியிருப்பாங்களேன்னு பார்த்தா அந்த பையனை பொறுத்தோ, அந்த பையன் இறந்ததை பொறுத்தோ, இல்ல அந்த குடும்பம் இன்னைக்கு நடு தெருவுல நிக்கிறத பொறுத்தோ வருத்தப்பட்ட மாதிரியோ இல்ல அதுக்காக நான் துணை நிப்பேன் அப்படின்னு சொன்ன மாதிரியோ எனக்கு தெரியல. அப்பவும் இந்த இது இப்படி நடந்துருச்சு, இது நடந்திருக்க கூடாது, அந்த மாதிரி கொஞ்சம் கேஷுவலா பேசின மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த சங்கர் இறந்த போது அந்த கௌசல்யா பொண்ணு வந்து அப்படி துடிச்சுது. அந்த பொண்ணு வந்து அந்த சங்கருக்காக, சங்கர் குடும்பத்துக்காக போய் நின்னுச்சு. அப்படி அந்த மாதிரி சுபாஷினி பண்ணணும்னு நான் சொல்லல. ஜஸ்ட் தன்னை நேசிச்சவன், நம்மளும் அவனை நேசிச்சிருந்திருக்கோம், இத்தனை வருஷமா பழகி இருந்திருக்கோம், நம்மளால நம்ம குடும்பத்தாரால ஒருத்தன் இறந்திருக்கான், அந்த குடும்பம் தவிச்சிட்டு இருக்கு, அட்லீஸ்ட் மினிமம் ஒரு இதாவது நம்ம அந்த அந்த குடும்பத்தோட போய் சப்போர்ட் பண்ணியிருப்போம், கூட நின்னு இருப்போம்னாவது பண்ணி இருந்திருக்கலாம்ன்றது என்னோட ஒரு பர்சனல் ஆதங்கம். ஃபைனலா ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஜாதிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. அது வந்து அறிவியல் ரீதியாவும் இது வரைக்கும் எந்த இடத்துலயும் நிரூபிக்கப்படல. சரியா? நமக்கு வந்து ஜாதிங்கிறது எப்படி உருவாகப்பட்டதுன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஒரு கடைசியா ஒண்ணு சொல்லிக்கிறேன். புறா குட்டி வந்து புறா கிட்ட கேட்டுச்சான், இந்த கோபுரத்து மேல நின்னுட்டு, என்ன ஏம்மா இந்த மாதிரி மக்கள்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்ப அதுக்கு புறா சொல்லுச்சான், இன்னைக்கு நம்ம இந்த கோவில் கோபுரத்துல இருக்கோம், இங்க இருந்தாலும் நமக்கு புறான்னு தான் பேரு, சர்ச்சு வாசல்ல போய் இருப்போம், அங்க இருந்தாலும் நமக்கு புறான்னு தான் பேரு, மசூதிக்கு போவோம், அங்க போனாலும் நமக்கு புறான்னு தான் பேரு. ஆனா இவனுங்களுக்கு மட்டும்தான் இங்க வந்தா ஹிந்து, அங்க போனா கிறிஸ்டின், அங்க போனா முஸ்லீம்னு பேரு. அதனாலதான் நீ இங்க வரக்கூடாது, நான் இங்க வரக்கூடாதுன்னு ஜாதி கலவரத்துல சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப அந்த குட்டி கேட்டுச்சான், ஜாதி என்னம்மா, எல்லாருமே மனிதர்கள் தானே அப்படின்னு கேட்டுச்சான். அந்த புறா குட்டிக்கு இருக்கிற அறிவு கூட நமக்கு இல்ல அப்படின்னா நம்ம நாடு திருந்தவும் முடியாது. இந்த கட்சியில எந்த கட்சி வந்தாலும் நம்ம நாட்டை மாத்தவும் முடியாது. ரெண்டே ஜாதி தான், ஒண்ணு ஆண் ஜாதி, இன்னொன்னு பெண் ஜாதி. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அது கூட தேவையில்லைங்க, மொத்தமாவே மனிதர்கள் எல்லாருமே ஒரே ஜாதி தாங்க. மனிதனை மனிதன் மதிக்க முடியாதவன் எல்லாமே கீழ் ஜாதிக்காரன் தாங்க. மனிதனை எவன் மதிக்கிறானோ, எவன் ரெஸ்பெக்ட் பண்றானோ அவன் எல்லாருமே மேல் மேல் ஜாதிக்காரன் தாங்க.